Thaiveedu, February 2025. தலைப்பு: பெற்றோர் விவாகரத்து பெறுவதால் பிள்ளைகளின் நடத்தைகளில் ஏற்படும் தாக்கங்கள். எழுதியவர் த. சிவபாலு. வாசிப்பவர் ஜேமா. திருமண முறிவு பற்றி நான் கனடாவிற்கு வந்த சில வாரங்களில் உதயன் பத்திரிகையில் தொடர் கட்டுரை ஒன்றை எழுதி அதனை பின்னர் நூலாகவும் வெளிக்கொண்டு வந்தேன். இதற்கு காரணம் விவாகரத்து தமிழர் மத்தியிலும் அதிகரித்திருப்பதை கேள்வியுற்றமையாகும். எமது நாட்டில் கேள்விப்படாததை இங்கே சாதாரணமான ஒரு விடயமாக கேள்விப்படும் போது மிக மனவலியை தந்தது. நான் நண்பன் ஒருவரின் மகனின் திருமண விழாவிற்கு சென்று வாழ்த்து மடலை வாசித்து வந்த ஒரு மாதத்தில் கணவனும் மனைவியும் பிரிந்து விட்டார்கள் என்ற செய்தி என் மனதில் கசப்பான அனுபவமாக்கப்பட்டது. ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் என்னும் முதுமொழி நினைவில் வந்தது. எமது பண்பாடு, கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள், நடத்தைகள், மதிப்பார்ந்த குடும்ப வாழ்க்கை மாற்றமடைந்து செல்வதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தேன். இதுதான் பண்பாட்டதிர்ச்சி, கல்ச்சுரல் ஷாக் என்பதாக என் மனதில் ஒரு எண்ணப்பதிவை ஏற்படுத்தி இருந்தது. வெள்ளை இனத்தவரை திருமணம் முடிப்பதையும் கலப்பு மணமாக தொடர்வதையும் சேர் பொன் ராமநாதன் காலத்தில் இருந்தே பிரபலமானதாக அறிய முடிகின்றது. கலாச்சார மாற்றத்தின் ஓர் அங்கமாக இதனை கொள்ளலாம். பல்வேறு நடைமுறை மாற்றங்களை வெளிநாட்டில் வாழும் மக்கள் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டிய நியதி காணப்படுகிறது. ஊரோடு ஒத்தோடு என்னும் கோட்பாட்டுக்கமைய குடியேற்ற நாட்டு பண்பாடோடு இணைந்து வாழும் நிலை காணப்படுகின்றது. குடியேறியவர்கள் பரம்பரையாக தொடர்ந்து வந்த வாழ்வியலை மாற்றிக்கொண்டு வாழ வேண்டிய நிர்பந்தத்திற்கு முகம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்பது மறுப்பதற்கில்லை. எமது பண்பாட்டை உதறி தள்ளிவிட்டு பிள்ளைகளின் எதிர்காலத்தை உதாசீனப்படுத்தி அவர்களை குற்ற உணர்வுக்கு இட்டுச் செல்வதை திருமண முறிவுகள் எடுத்து காட்டுகின்றன. கணவனும் மனைவியும் இணைந்ததே இல்வாழ்க்கை. அவ்விதமன்றி சிறு சிறு கருத்து வேறுபாடுகளுக்காக தனித்தனியாக பிரிவதும் பின்னர் பிள்ளைகளை தாயோ தந்தையோ தனித்தனியாக வளர்க்கும் போது அக்குடும்பங்களில் வளரும் பிள்ளைகளின் மனநிலை எத்தகையதாக அமையும் என்பதை விவாகரத்துக்கு முன்னர் சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமாகின்றது. விவாகரத்து செய்த பின்னர் நான் அவசரப்பட்டு விட்டேன் என்பதால் வரும் பயன் ஏதும் இல்லை. வெள்ளம் வரும் முன்னே அணை கட்ட வேண்டும்.
மனமுறிவு என்பது குடும்பத்தினை இக்கட்டான நிலைக்கு தள்ளும். தனியே இருந்து பிள்ளைகளை கவனிப்பதோ அவர்களின் அன்றாட தேவைகளை நிவர்த்தி செய்வதோ கடினமானது. பெற்றோர்கள் பிள்ளைகளுடன் இணைந்து வாழ்வதே சிறப்பானது. குடும்பத்தில் பிணக்குகள் தோன்றும் போது கணவன் மனைவி இருவரும் நடந்தவற்றை மறந்து எதுவும் நடக்காதது போன்று வாழ்வதே வாழ்க்கை. தாய் தந்தை இருவரும் இணைந்து பிள்ளைகளுக்கு நல்ல நடத்தைகளை பின்பற்ற வைக்கும் போது அவர்கள் பெற்றோரிடமிருந்து திறன்களையும் நல்ல நடத்தைகளையும் நல்லொழுக்கத்தையும் கற்றுக்கொள்கிறார்கள். பெற்றோர் மனமுறிவை பெற்றுக்கொண்டால் அதனால் குழந்தைகளின் மனோநிலை பாதிக்கப்படலாம். இழக்கக்கூடாததை இழந்துவிட்ட சோகம் அவர்களை கவ்விக்கொள்ளலாம். சில குழந்தைகள் விவாகரத்தை புரிந்து கொள்ள முடியாதவர்கள். தாய் தந்தையரின் பிரிவு அவர்களை கடுமையாக பாதிக்கிறது. மனமுறிவு என்பது பிள்ளைகளின் நடத்தைகளை மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு உள்ளத்திலும் அழிக்க முடியாத வடுவை ஏற்படுத்தி விடுகின்றது. இவ்வித மன ஏக்கங்களுக்கு அல்லது தாக்கங்களுக்கு உள்ளாகும் பிள்ளைகள் வளர்ந்து வரும்போது வன்முறையாளர்களாக மாறிவிடுகின்றனர் என்பது உளவியலாளர்களின் கருத்தாக உள்ளது. குழந்தைகளை தன்னம்பிக்கையுள்ளவர்களாக வளர்க்க வேண்டும். திருமண முறிவால் வரும் மாற்றம் ஒரு நெருக்கடி அல்ல என்பதை குழந்தை ஏற்றுக்கொள்ளும் வகையில் தந்தையோ அன்றி தாயோ புரிய வைக்க வேண்டும். வாழ்க்கை என்பது நெருக்கடி அல்ல என்பதை அவர்களுக்கு உணர வைத்தல் வேண்டும். மாற்றத்தை அட்ஜஸ்ட்மெண்டாக கருதலாம். இதன் அடிப்படையில் குடும்பத்தில் திருமண முறிவு ஏற்படும் போது குழந்தைகளின் பொதுவான விளைவுகளை பற்றி விவரமாக ஆய்வது பொருத்தமாக அமையும். திருமண முறிவு குடும்பத்தினருக்கு மாத்திரமன்றி குழந்தைகளுக்கும் பாதிப்பினை ஏற்படுத்தும். கூட இருந்தவரின் பிரிவு, பிரிவினால் உண்டாகும் துன்பம் மற்றும் குழப்பம் போன்றவை குழந்தைகளின் மனநிலையை பாதிக்கின்றன. பாடசாலைகளில் நடத்தைகளில் மாற்றம். திருமண முறிவு என்பது குடும்பத்தினர் அனைவருக்கும் கடினமானது. குடும்பத்தின் மாறும் செயற்பாடுகளை புரிந்து கொள்வதில் குழந்தைகள் குழப்பத்தையும் கவனக்குறைவையும் சந்திக்கலாம். இதனால் அவர்கள் கல்வி செயற்பாடுகளில் முழு கவனத்தையும் செலுத்த முடியாது போகும். சோகம் நிறைந்த உள்ளத்தோடு இருக்கும் பிள்ளைகள் தமது முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்த முடியாத நிலை காணப்படும். அத்தோடு அவர்களின் செயல்திறனும் குன்றும். பிள்ளைகள் வீட்டு பிரச்சினைகள் காரணமாக பள்ளி பணியில் கவனம் செலுத்த முடியாத நிலை ஏற்படும். கல்வி அடைவுகளில் வீழ்ச்சி ஏற்பட்டு பின்தங்கும் நிலை ஏற்படும். குழந்தை வகுப்பறையில் ஒதுங்கி இருப்பதோடு முன்பிருந்த கலகலப்பும் துடிதுடிப்பும் குழந்தையிடமிருந்து காணாமல் போகும்.
இணைந்த செயற்பாட்டு நடத்தை மாற்றங்கள். திருமண முறிவு குழந்தைகளின் சமூக வாழ்வை பாதிக்கலாம். குடும்பத்தில் மனமுறிவு ஏற்பட்டு தந்தை அல்லது தாயுடன் தங்கி வாழும் குழந்தைகள் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ள பின்னிற்பதையும் தயக்கம் காட்டுவதையும் சில வேளைகளில் சிரமப்பட்டு குறைந்தளவில் சமூக தொடர்புகளை உருவாக்கவும் கூடும். சமூக ஊடாட்டம் குறைவடைகின்ற போது தனிமையில் இருந்து சிந்திக்கும் நிலையால் மன அழுத்தம், மன நெருக்கடி என்பன குழந்தைகளுக்கு உருவாகலாம். திருமண முறிவு மூலம் குழந்தைகளின் வாழ்க்கை முறைகளில் ஏற்படும் மாற்றங்கள் புதிய வீடு மற்றும் புதிய பாடசாலை போன்றவற்றுக்கு அடையாளம் கொடுக்க முயற்சி செய்வர். அத்தோடு தமது நடத்தைகளிலும் மாற்றங்களை கொண்டிருப்பர். புதிய சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்ள மிகவும் சிரமப்படுவர். தடுமாற்றமான நடத்தைகள். கணவன் மனைவி இருவருக்கும் இடையிலான விரிசல் சில நேரங்களில் குழந்தைகளை நெருக்கடிக்குள்ளாக்கும். மனமுறிவின் காரணமாக தாயோ தந்தையோ கோபம் அல்லது மனத்தடுமாற்றம் முதலான தத்தம் உணர்ச்சிகளை குழந்தைகளிடம் பிரயோகிக்கும் சமயத்தில் குழந்தை நெருக்கடிக்குள்ளாகும். இதனால் குழந்தைகள் தங்கள் பெற்றோரிடம், தங்களை சுற்றியுள்ளவர்களிடம் அல்லது பிறரிடம் கோபத்தை வெளிப்படுத்தலாம். சில வாரங்களுக்கு பிறகு இது மங்கிவிடும். இச்செயற்பாடு குழந்தைகளிடம் தொடர்ந்து நீடித்தால் அதனை மனமுறிவின் தீவிர அறிகுறியாக கருதி உடனடியாக வைத்தியரை நாடவும். தவறு செய்து விட்டோம் என்ற குற்ற உணர்வு. ஒருவருக்கொருவர் அன்பை செலுத்திய தம்பதியினர் மனமுறிவு ஏற்பட்ட பின்னர் நடந்த செய்கையை எண்ணி வருந்த நேரிடலாம். தாம் தவறு செய்துவிட்டோம் என்ற பெற்றோரின் குற்ற உணர்வு குழந்தைகளுக்கு அதிக மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். தொடர் மன அழுத்தத்தால் குழந்தையின் மனநிலை பாதிப்பு அடையலாம். இந்த மன அழுத்தம் காரணமாக தூக்கமின்மை, உடல் சோர்வு, உணவில் ஆர்வமின்மை, வயிற்றுக் கோளாறு, இனம் புரியாத பயம் ஆகியன ஏற்படுகின்றன. கூடுதலான மன அழுத்தம் உடல் ஆரோக்கியத்தின் மீதான எதிர்மறை தாக்கத்தை அதிகரிக்கிறது. இந்நிலையில் குழந்தைகளுக்கு ஆலோசனையோ அல்லது உரிய விளக்கமோ வழங்கினால் இந்த உணர்வுகளை குறைக்கலாம். இவ்வித நடத்தை மாற்றங்களை மனமுறிவுகள் எடுத்துச் செல்கின்றன என்பதை பெற்றோர் சிந்திக்க தவறுவதும் திருமண முறிவுக்கு காரணமாகின்றது.
பிள்ளைகளை சீரழிக்கும் நடத்தைகள். திருமண முறிவின் போது தீர்க்கப்படாத பிரச்சினைகள் எதிர்காலத்தில் குழந்தைகளுக்கு எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தலாம். கடந்த 20 ஆண்டுகளில் விவாகரத்தை எதிர்கொண்ட குடும்பத்தினரின் குழந்தைகள் குற்ற செயலில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை அதிகம் கொண்டிருந்தனர் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. புகைப்பிடிக்கும் பழக்கம் அல்லது மது அருந்தும் பழக்கம் அவர்களை சீரழிக்க அவர்களிடம் ஏற்பட்ட நடத்தை மாற்றங்களே காரணமாகின்றன. தாயிடமோ அன்றி தந்தையிடமோ இழந்த அன்பை பெற்றுக்கொள்ள யாரையாவது தேடும் நிலைமைகள் உள்ளத்தில் இருக்கும் தடுமாற்றத்தை ஏற்படுத்தி செய்வதறியாது இருக்கும் வேளை தங்களுடன் நெருங்கி பழகுவோருடன் அன்பை தேடுவது தவிர்க்க முடியாத உளத்தேவையாக காணப்படும். இதனால் பல இளைஞர்கள் தவறான நடத்தை உள்ளவர்களுடன் சேர்ந்து தங்கள் வாழ்வை பாழடித்துக் கொள்ளும் நிலையும் ஏற்படுகின்றது. சில நேரங்களில் குழந்தைகள் நெருக்கடிக்குள்ளாகி தங்கள் உணர்ச்சிகளை எவ்வாறு சமாளிக்க வேண்டும் என்பதை அறியாமல் இருக்கலாம். இது கோபமாக அல்லது மன தடுமாற்றமாக வெளிப்படக்கூடும். குழந்தைகள் தங்கள் பெற்றோரிடம், தங்களை சுற்றியுள்ளவர்களிடம் அல்லது பிறரிடம் கோபத்தை வெளிப்படுத்தலாம். சில வாரங்களுக்கு பிறகு இது மங்கிவிடும். ஆனால் நீடித்தால் இது விவாகரத்தின் தீவிர விளைவாக இருக்கலாம். திருமணத்தில் நம்பிக்கையின்மை. இன்று உள்ள இளைஞர்களில் பெரும்பாலானவர்கள் திருமணத்திற்கு உடன்படாது காலத்தை கழிப்பதோடு திருமணம் பற்றிய ஒரு நம்பிக்கை ஈனத்தையும் கொண்டுள்ளனர். திருமண முறிவு ஏற்பட்டால் என்ன செய்வது, குழந்தைகளை எப்படி வளர்ப்பது என்ற ஐய உணர்வுக்கு அடிமையாகின்றனர். தங்கள் உறவுகள் நிலைத்திருப்பதை எதிர்பார்க்கும் போது கூட விவாகரத்தாகி தாய் அல்லது தந்தையுடன் தனித்து வாழும் குழந்தைகள் திருமண வாழ்க்கையில் அவநம்பிக்கையுடன் இருக்கிறார்கள். இந்த அனுபவம் இவர்கள் தங்கள் திருமணமான பின்னர் விவாகரத்துக்குள்ளாகும் வாய்ப்பை அதிகரிக்கக்கூடும் என்ற மனப்பயத்தை கொண்டுள்ளனர். இந்த விளைவுகள் குழந்தைகளின் மீது வெளிப்படையாக தோன்றும் என்பதை உறுதியாக கூற முடியாது. எனினும் பிள்ளைகள் வளர்ந்து வரும்போது இதன் தாக்கம் வெளிப்படவும் கூடும். திருமண முறிவின் போது குழந்தைகள் சந்திக்கும் மன அழுத்தங்களை பெற்றோர் நன்கு உணர்ந்துள்ளனர். ஆதரவு மற்றும் ஆலோசனை மூலம் இந்த மாற்றத்தை கடந்து போக முயல்கின்றனர். கனடா போன்ற மேற்குலக நாடுகளில் திருமண முறிவு சாதாரணமானதாக காணப்படுகின்றது. துணையை இழந்த அல்லது திருமண முறிவு ஏற்பட்டு தனியாக வாழும் தாய் அல்லது தந்தையருடன் வாழும் குழந்தைகளுக்கு சிறப்பான வழிகாட்டுதலை அரசாங்கம் வழங்குகிறது. இவ்வழிகாட்டுதல் பிரிந்து வாழும் பெற்றோருக்கும் வழங்கப்படுகிறது. இந்நடவடிக்கைகள் திருமண முறிவின் தாக்கத்தை அமைதியான முறையில் எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கின்றன.
குழந்தைகளுக்கான தீர்வுகள். விவாகரத்தான தாய் தந்தையர் தம் குழந்தைகளின் நலனுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். அவர்களின் கல்வி, உடல் மற்றும் மனவிருத்தி சமூக உத்தேசங்களை கருத்தில் கொண்டு தீர்மானங்களை மேற்கொள்வது முக்கியமானது. குழந்தைகளுக்கு விவாகரத்துக்கான காரணங்கள் மற்றும் அதற்கான தீர்வுகள் பற்றிய தெளிவான விளக்கத்தை பெற்றோர்கள் வழங்க வேண்டும். இது அவர்களின் குழப்பம் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். பெற்றோர் தங்கள் குழந்தைகளுடன் அன்பாகவும் மிக நுணுக்கமாகவும் பேசுதல், நம்பகத்தன்மையான உறவை மேம்படுத்துதல், பெற்றோர் சமமான அன்பையும் ஆதரவையும் வழங்குதல் மற்றும் வழிநடத்துதல், பிள்ளைகளிடம் குறை கூறாது இருத்தல், குழந்தைகளின் வாழ்க்கையில் அதிகமான மாற்றங்களை ஏற்படுத்தாது விடல், பாடசாலை, நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் குழந்தைகள் கொண்டிருக்கும் உறவுகளை பாதுகாத்தல். குழந்தைகளின் மனநல பாதுகாப்பு. குழந்தைகளுக்கு சரியான தகவல் மற்றும் உரிய விளக்கங்களை வழங்குதல், அவர்களின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த அனுமதிக்கும் சூழ்நிலையை உருவாக்குதல், திறமையான ஆலோசகர்களின் ஆதரவை பெறுதல். சமூக நலத்திற்கான ஊக்க உரை. குழந்தைகளின் சமூக மற்றும் கல்வி வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் வழங்குதல், புதிய உறவுகளை உருவாக்க ஊக்குவித்தல் மற்றும் தொலைந்து போன உறவுகளை புதுப்பித்தல். சமரசமான தீர்வு முறை. ஃபேமிலி மீன்ஸ் போன்ற அமைப்புகளின் ஆதரவை பெற்று சமரசமான விவாகரத்துக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுதல், குழந்தைகளின் நலனை முன்னிறுத்தி முடிவுகளை எடுப்பது. விவாகரத்து பெற்ற தாய் அல்லது தந்தை தம் குழந்தைகளை அவர்களின் பருவத்தில் இருந்து முதிர் அகவையர் ஆகும் வரை உடல் உள ஆரோக்கியத்தை பேணியும் அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்தும் அவர்களின் சமூக மற்றும் அறிவார்ந்த வளர்ச்சியை ஊக்குவித்தும் ஆதரவளித்தும் வளர்க்க வேண்டும். ஒவ்வொரு தாயும் தந்தையும் குழந்தைகளை சமூக விழுமியங்களுடன் வளர்த்து வளமான எதிர்காலத்தை உருவாக்குவது அவசியமாகும். நன்றி.